நம்ம எல்லாருக்குள்ளயும் ஒரு அபாரமான சக்தி இருக்கு. ஆனா நமக்கும் அந்த சக்திக்கும் நடுவுல ஏதோ ஒண்ணு ஒரு தடை மாதிரி நிக்குது, ஒரு மர்மமான திரை. சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானத்திலிருந்து வர்ற இந்த சிந்தனையை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த திரைனா என்ன, அது எதால் ஆனது, முக்கியமா அது எப்படி விளக்குறது? வாங்க இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
பாருங்க, இந்த மொத்த சிந்தனையுமே ஒரு எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த பிரார்த்தனையிலிருந்து தான் ஆரம்பிக்குது. இதுக்குள்ள ஒரு பெரிய ஏக்கம் இருக்கு. அதாவது இறைவனையோ இல்ல நமக்குள்ள இருக்கிற உண்மையோ பார்க்க விடாம ஏதோ ஒண்ணு தடுக்குது. அந்த தடைய முதல்ல நீக்கணும்னு கேக்குறது தான் முதல் படி.
சரி, பிரார்த்தனையெல்லாம் ஓகே. ஆனா நம்ம நீக்க சொல்ற இந்த திரைனா உண்மையில என்னது? அது என்ன கண்ணுக்கு தெரியற ஒரு பொருளா, இல்ல இதுக்கு வேற ஏதாச்சும் ஆழமான அர்த்தம் இருக்கா? வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ இந்த உருவகத்தை கொஞ்சம் உடைச்சு பாப்போம். இந்த திரைன்னு சொல்லப்படுற தடையோட உண்மையான ஸ்வபாவம் என்னன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம்.
மூல நூல் இத ரொம்ப தெளிவா சொல்லுது. இந்த திரை வேற எதுவுமே இல்ல, அதுக்கு பேரு அஞ்ஞானம். சிம்பிளா சொல்லணும்னா அறியாமை. நமக்குள்ளேயே இருக்கிற அந்த தெய்வீக தன்மைய நம்மாலேயே பார்க்க முடியாம நம்ம கண்ண மறைக்கிற ஒரு விஷயம்தான் இந்த அஞ்ஞானம். இது வெளியிலேந்து வர்ற தடை கிடையாதுங்க, நமக்குள்ளேயே இருக்கிற ஒண்ணு.
அறியாமைன்னு சொன்னா அது ஏதோ பெரிய தத்துவம் மாதிரி தெரியுது இல்லையா? வாங்க அதை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். இந்த திரை அப்படிங்கிறது எதால செய்யப்பட்டிருக்கு? அதோட மூலப்பொருட்கள் என்னென்ன?
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. இந்த அறியாமைங்கிற திரை நாலு முக்கியமான வடிவங்கள்ல வெளிப்படுது. முதல் விஷயம் ஆசாபாசங்கள். அதாவது ஒரு விஷயத்து மேல நமக்கு இருக்கிற கட்டுப்படுத்த முடியாத பற்று. ரெண்டாவது நம்ம அபிப்பிராயங்கள். நான் சொல்றதுதான் சரி, என் கருத்து தான் பெருசுன்னு பிடிவாதமா இருக்கிறது. மூணாவது வெறுப்பு. நாலாவது வெகுளி, அதாவது கோபம். இந்த நாலும் தான் அந்த திரைய நெய்யிற நூல் மாதிரி.
ஓகே, இப்போ பிரச்சனை என்ன, அதுக்கு காரணம் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சு. இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, இந்த திரைய எப்படி விளக்குறது? அந்த தெளிவு அடையிறதுக்கு என்ன வழி?
இங்க பாருங்க, இந்த காரண விளைவு தொடர்பு எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. நம்ம கிட்ட இருக்கிற பற்று, பிடிவாதமான கருத்துக்கள், வெறுப்பு, கோபம் மாதிரியான குறைபாடுகள் தான் காரணம். அதோட நேரடி விளைவு தான் அந்த திரை. ஒரு முக்கியமான விஷயத்தை இங்க நாம புரிஞ்சுக்கணும். இந்த குறைபாடுகள் திரைய உருவாக்குதுன்னு சொல்றதை விட இந்த குறைபாடுகளே தான் அந்த திரை. இந்த நேரடி தொடர்பை புரிஞ்சுக்கிட்டாலே பாதி வேலை முடிஞ்ச மாதிரி.
அதனால இதுக்கு தீர்வு ரொம்ப சிம்பிள், ரொம்ப நேரடியானது. ஒண்ணுமே சுத்தி வளைக்கல. மூலநூல் தெளிவா சொல்லுது, இக்குறைபாடுகளை எல்லாம் களையுங்கள், திரையும் நீக்கப்படுகிறது. காரணத்தை எடுத்துட்டா விளைவு தானா போயிடும். இதுல இருக்கிற தர்க்கம் ரொம்ப எளிமையானது. ஆனா இத வாழ்க்கையில செயல்படுத்துறது தான் அசலைன ஆன்மீக பயிற்சி.
நம்ம மட்டும்தான் இப்படி யோசிக்கிறோமா? இந்த திரைய விளக்கணும்னு நினைக்கிறோமா? நிச்சயமா இல்ல. இந்த ஏக்கம், இந்த தேடல் இன்னைக்கு நேத்து ஆரம்பிச்சதில்ல. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு பெரிய ஞானி இதே விஷயத்தை தன் பாடல்கள்ல வெளிப்படுத்தியிருக்காரு.
ஆமாங்க, அவர்தான் தாயுமானவ சுவாமிகள். அவர் கடவுள்கிட்ட எப்படி கேக்குறாரு பாருங்க. அம்மையே, இந்த அறியாமைங்கிற திரை விலகும் நாள் எப்போது வரும்னு மனம் உருகி ஏங்குறாரு. இதிலிருந்து தெரியுது இல்லையா இந்த தேடல் எவ்வளவு பழமையானது, எவ்வளவு ஆழமானதுன்னு.
சரி, இப்போ கடைசியா ஒரு கேள்வி. ஆனா இந்த கேள்வி உங்களுக்கானது. சுவாமி சித்பவானந்தர் சொன்ன அந்த நாலு விஷயங்கள், பற்று, பிடிவாதமான கருத்துக்கள், வெறுப்பு, கோபம், இதுல எது உங்களோட பார்வைய மறைக்கிற திரையா இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்களோட திரை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.